பெரியவா மகா பெரியவா என்னும் நாமம் சொன்னோம் நாளும் பணிந்தோம். பெரியவா மகா பெரியவா என்னும் நாமம் சொன்னோம் நாளும் பணிந்தோம். குருவாரம் வந்தது உம்மை பணிந்திட மாலைகள் சாற்றி பூஜைகள் செய்தோம், பூஜைகள் செய்தோம். குருவாரம் வந்தது உம்மை பணிந்திட மாலைகள் சாற்றி பூஜைகள் செய்தோம், பூஜைகள் செய்தோம். எங்கள் வாழ்வில் துன்பங்கள் தீர்த்து, எங்களின் வாழ்வில் துன்பங்கள் தீர்த்து எங்களை காத்திட வேண்டும், நல்வழி நடத்திட வேண்டும். பெரியவா மகா பெரியவா என்னும் நாமம் சொன்னோம் நானும் பணிந்தோம். பெரியவா மகா பெரியவா.